திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் தயாரிக்கப்படுகிற அநேக உணவுப் பொருட்களில் மிகவும் உடல் கூறுகளில் அபாயமான நோய்களை உண்டாக்கக்கூடிய மூலக்கூறுகள் அடங்கியிருப்பதாக ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. இதை குறித்த செய்தியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். வாசித்து அதற்காக ஜெபிக்க போகிறோம். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் 400க்கும் அதிகமான தயாரிப்புகள் மாசுபட்டவையாக காணப்படுகிறது என்று சொல்லி ஐரோப்பியா ஒன்றியம் அதை குறித்த தகவலை வெளியிட்டிருப்பதாக டெக்கான் ஹெரால்டு தெரிவித்திருக்கிறது. மட்டுமல்ல, 527 உணவு தயாரிப்புகளில் அப்படிப்பட்ட பொருட்களில் எத்திலீன் ஆக்சைடு என்று சொல்லப்படுகிற அப்படிப்பட்ட காரியம் இணைந்திருப்பதாகவும் அதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இதனால் கேன்சர் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய அபாய சூழ்நிலை இருப்பதாக தெரிவித்திருக்கிறது அந்த ஒரு ஆய்வானது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் உண்ணுகிற உணவை நாம் தேர்ந்தெடுத்து சுத்தமானதாக, அது நல்லா தரமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோம். அதையும் தாண்டி இன்றைக்கு நாள்பட்ட நோய்களை உருவாக்கக்கூடிய அல்லது உயிரிழப்பை உண்டாக்கக்கூடிய அப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை கூட நாம் உண்ணக்கூடிய நிர்பந்த நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். இன்றைக்கு ஹோட்டல்களில் தயாரிக்கப்படுகிற அநேக உணவுகளில் நம்முடைய சரீரத்தை பாதிக்கக்கூடிய அதிகப்படியான கெமிக்கல்கள் கலந்திருப்பது நமக்கு தெரியாத காரியமாக இருக்கிறது. ஒருவேளை தெரிந்திருந்தாலும் கூட விருப்பத்திற்கேற்றவாறு அதை உண்ணுவதற்கு நாம் உந்தப்படுகிறோம் அல்லது தள்ளப்படுகிறோம். ஆனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வரும் நாட்களில் இது தவிர்க்கப்பட வேண்டும். 500க்கும் அதிகமான இப்படிப்பட்ட இந்தியாவிலிருந்து குறிப்பாக ஏற்றுமதி செய்யப்படுகிற இப்படிப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே தரமற்ற உணவுகள் அல்லது கலப்படம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை நாம் தடுத்து நிறுத்த கூடுதல் நடவடிக்கையை நம்முடைய அரசாங்கம் எடுக்க வேண்டும். நாமும் அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இதை குறித்த செய்தியை வாசிக்கிறேன். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் 400க்கும் மேற்பட்ட தயாரிப்புகள் மிகவும் மாசுபட்டவை என ஐரோப்பிய ஒன்றியம் கண்டறிந்துள்ளதாக டெக்கான் ஹெரால்டு தெரிவித்திருக்கிறது. அரிசி, காபி, பட்டாணி என ஒரு பெரிய லிஸ்டே போட்டு வைத்துள்ளது அந்த குறிப்பு. அதாவது கிட்டத்தட்ட 527 இந்திய பொருட்களில் புற்றுநோயை உண்டாக்கும் எத்திலீன் ஆக்சைடு கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதிலும் 2019 முதல் 2024 ஆகிய காலகட்டத்தில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட 400க்கும் மேற்பட்ட தயாரிப்புகள் பாதுகாப்பற்றவை என கண்டறியப்பட்டிருக்கிறது. இதில் 14 பொருட்களில் ஈயம் இருந்திருக்கிறது. அவை பல்வேறு உறுப்புகளை சேதப்படுத்தும் பாதரசம் போன்ற உலோகங்கள் மீன்களில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 400 ஆக்டோபஸ் மற்றும் ஸ்கிவிட்களில் காட்மியம் இருந்துள்ளது. இது நாள்பட்ட சிறுநீரக பிரச்சனை, இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும் என அறிக்கை கூறுகிறது. அதே போல குறைந்தது 25 தயாரிப்புகளில் புற்றுநோயை உண்டாக்கும் பூச்சிக்கொல்லிகள் இருப்பதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களில் காணப்படும் ட்ரைசைக்ளோல் பூச்சிக்கொல்லிகள் புற்றுநோயை மற்றும் மரபணு நச்சு பண்புகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களில் காணப்படும் ட்ரைசைக்ளோசோல் பூச்சிக்கொல்லிகள் புற்றுநோயை மற்றும் மரபணு நச்சு பண்புகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இது தடை செய்யப்பட்டிருக்கிறது. 52க்கும் மேற்பட்ட தயாரிப்புகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பூச்சிக்கொல்லிகள் அல்லது பூஞ்சை கொல்லிகள் இருப்பது கண்டறிந்திருக்கிறார்கள். மிளகாய், காப்பி மற்றும் அரிசி உள்ளிட்ட 10 பொருட்களில் தடை செய்யப்பட்ட மைகோடாக்சின் கண்டறியப்பட்டிருக்கிறது. நிலக்கடலை மற்றும் பட்டாணியில் கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தும் புற்றுநோயை உண்டாக்கும் நச்சு பொருட்கள் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்வளவு பாதுகாப்பற்ற உணவுகளை உண்ணுவதற்கு நாம் தள்ளப்படுகிறோம். ஆனாலும் நம்முடைய அரசாங்கம் இதையெல்லாம் முற்றிலும் தடை செய்வதற்கு உரிய நடவடிக்கை இன்னும் போதுமானதாக எடுக்கவில்லை. ஆகவே மத்திய மாநில அரசாங்கங்கள் இதற்கு கூடுதல் முன்னுரிமை வழங்கி முக்கியத்துவம் கொடுத்து இப்படிப்பட்ட கலப்படமான உணவுகளை தயாரிக்கிற நிறுவனங்கள் தடை செய்யப்படவும் வரும் நாட்களில் அது தடுக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு உணவு எவ்வளவு ஒரு அவசியமானதாக மனிதனுக்கு காணப்பட்டிருந்தாலும் அதே போஜனமானது ஆண்டவரே இன்றைக்கு கேடுகளை சரீரத்திலே ஆண்டவரே தகப்பனை பாதிப்பை உண்டாக்கக்கூடிய காரியமாகவும் இன்றைக்கு வளர்ந்தேறி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ருசியான உணவுகளை உண்ண வேண்டும் என்பதற்காக மக்கள் அதிக கவனம் செலுத்தி தேடி போய் ஆண்டவரே தங்களுக்கே ஒரு தீமையை வருவித்துக் கொள்வதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே எங்களுடைய அரசாங்கமும் சரி, ஆண்டவரே எங்களுடைய மக்களும் சரி, இதில் அதிக கவனம் செலுத்த ஞானமுள்ள இருதயத்தை விழிப்புணர்வை கொடுத்தருளுங்க ஆண்டவரே. மாசுபட்ட உணவுகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது பிற நாடுகளில், எங்களுடைய நாடுகளில் அதை மக்கள் உற்சாகத்தோடு கூட உண்டு கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது ஆண்டவரே. இது தடை செய்யப்பட வேண்டும் ஆண்டவரே. சமீப காலங்களாக மக்களுக்குள்ளே அதிகரித்து வருகிற கொடூரமான வியாதிகளுக்கு இப்படிப்பட்ட உணவு பழக்கங்களும் காரணமாக இருக்கிறதாக அந்த ஆய்வு தெரிவிக்கிறது ஆண்டவரே. தகப்பனே, மக்களுடைய ஆண்டவரே இருதய கண்கள் மனக்கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. உண்ணுவதற்காக மனிதன் அல்ல ஆண்டவரே, மனிதனுக்காகவே உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே.
போஜனத்தினாலே ஆண்டவரே அநேக வேளையிலே ஆண்டவரே மக்கள் வஞ்சிக்கப்பட்டு பலவிதமான வியாதிகளுக்குட்படப்படுகிறார்கள். ஆண்டவரே தகப்பனே, நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்திவை என்று சொல்லி வேதம் சொல்கிறதப்பா. ஆண்டவரே, எங்களுடைய மக்கள் ஞானத்தோடு கூட தரமான சத்தான தேவையான உணவுப் பொருட்களை உட்கொண்டு ஆண்டவரே தகப்பனே நன்றாக ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ கிருபை தந்து வழி நடத்துங்க. தொடர்ந்து ஆண்டவரே நீங்கள் வேதத்தில் சொல்லியிருக்கிறீங்க, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தையின்படி வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.